மருத்துவ குணங்களும் மகத்துவ குணங்களும் மூலிகைகளோடு பலம் பொருந்தியதாக வளம் பொருந்தியதாக இந்த மண்ணின் வளத்தையும் இணைத்து கொண்டு செயல்படுகிறது. அப்பேற்பட்ட மொழி கொள்கையில் 247 எழுத்துக்களும் 247 நாட்கள் குழந்தை முழு உருவம் வடிவமாவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட எழுத்து புரட்சியில் மாத்திரைகளை உலகிற்கு அர்ப்பணித்தவன் தமிழன் என்பதை புரிந்து கொண்டு, வேதி உப்புக்களால் மாத்திரை உலகம் அல்ல, வேதி மருந்துகளால் மருத்துவ உலகம் அல்ல என்பதை ஆறுமுகனின் வேள்வி கொண்டு வைத்தீஸ்வரனாகவும் வைத்தியநாதனாகவும் தையல் நாயகியாகவும் இப்படி அறுவை சிகிச்சைகளையும் அருமருந்துகளோடு பெருமருந்துகளோடு சித்தத்தோடையும் சிவத்தோடையும் சிறப்பு செய்த சிவனே எம்முடைய தலைவன் என்று உலகறிய செய்த இனம் தமிழினம் என்பதை புரிந்து கொண்டு சிறப்பாய் வாழ வேலுண்டு வினையில்லை என்ற மருத்துவ யுகத்தினை மகத்துவ யுகமாக மாற்றி மாபெரும் சேவையாற்றி வரும் எனது அன்பு மகன் பார்த்தசாரதி பிள்ளையார்பட்டியில் பார்த்தசாரதி அந்த.